உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடிகர் சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ என்ஜிகே படத்துக்கான ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இப்போ சூர்யா தேர்ட்டி செவனான நம்ம கேவி ஆனந்த் டேரக்ஷனில் காப்பான் அப்படின்ற படத்துக்கான ஷூட்டிங்கில் ரொம்பவே பிஸியாக இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம கேவி ஆனந்த் மற்றும் சூர்யா இவங்க ரெண்டு பேர் காம்போல உருவாகிற மூன்றாவது படம். இந்த படத்தில் சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கமாண்டோவாக நடிக்கிறாரு இப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சூர்யா தேர்ட்டி செவன் குறித்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். ஸோ இப்போ சூர்யா தேர்ட்டி எயிட் படம் குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்குங்க. ஸோ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் நிறுவனம் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா யாராலையுமே மறக்க முடியாது. ஸோ சின்ன வயசுலலாம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். சினிமா அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த ஏவிஎம் உருண்டை தான் நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சினிமாவோட இதயமே இந்த ஏவிஎம் அப்படின்னு தான் ஒரு காலத்தில் இருந்துச்சு. சிவாஜி, அயன், வேட்டைக்காரன், திருப்பதி, ஜெமினி அப்படின்னு பல வெற்றி படங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஏவிஎம் நிறுவனம் தயாரிச்சிருக்கு. ஸோ இனி பார்த்தீங்கன்னா ஏவிஎம் நிறுவனம் எந்த ஒரு படத்தையும் தயாரிக்க போவதில்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருந்த இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குஷியான நியூஸ் ஒன்று கிடச்சிருக்குங்க. ஸோ இப்போ ஒரு ஃபேமஸ் முன்னணி பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஏவிஎம் நிறுவனம் பார்த்தீங்கன்னா அடுத்து சூர்யாவை வச்சு ஒரு படத்தை தயாரிக்க போகிறாங்க அப்படின்னும் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா டேரக்டர் ஹரி அவர்கள் தான் டேரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. எஸ், சூர்யா தேர்ட்டி எயிட் தான் இந்த படம். நம்ம ஹரி டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் நம்ம சூர்யா அவர்கள் நடிக்க போகிற இந்த சூர்யா தேர்ட்டி எயிட் படத்துக்கான அப்டேட் தாங்க இது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது சூர்யா ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம குஷியான நியூஸாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ ஹரி அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கம் சீரியஸ் சூர்யா வச்சு எடுத்திருக்காரு. ஸோ அடுத்து எடுக்க போகிற படமும் சிங்கம் சீரியஸா இல்லை சிங்கம் இல்லாமல் தனியாக ஒரு படமா அப்படின்றத வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். சரி, நீங்கள் இந்த சூர்யா தேர்ட்டி எயிட் படத்துக்காக எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.